பொருள் உள்ள ஓடிடுச்சு, அதை பிடிக்கணும்.
போயிருச்சுல, சந்தோஷப்படு.
என்னத்த
அதவே உள்ள போகலையே வேதனைப்படுறேன். அதுதான் உள்ள போயிருச்சுல, போன போது சந்தோஷப்பட வேண்டியதானே?
ஐயா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் போய்கிட்டா இருக்கு. சில பேருக்கு மானம் போகுது, சில பேருக்கு மரியாதை போகுது, சில பேருக்கு சொத்து போகுது, சில பேருக்கு பந்தம் போகுது. எல்லாமே ஒரு நாளைக்கு போகதான் போகுது. நான் சொன்னது அந்த போனது இல்ல, எனக்கு விரும்பப்பட்டது, நான் ஆசைப்படக்கூடியது, நான் பிடிக்க வேண்டியது உள்ள போச்சு. உங்க வேலையை நீங்க பாருங்க.
இனி கேட்காம உள்ள நுழைஞ்ச
என் வேகத்தை ரொம்ப தடுக்கிறீங்க.
உடனே அடிச்சுனா கொண்டாட வந்தோம்.
என் பழக்க வழக்கத்தை பத்தி உங்களுக்கு இன்னும் தெரியல.
ஏன் கை புழக்கத்தை பத்தி உங்களுக்கு தெரியல?
அதனாலதான் உடம்பு எப்படி இருக்கு நல்லாவே தெரியும்.
எப்பேற்பட்ட வீரன் தெரியுமில?
யார் நீங்க?
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கழுகுமலையை சேர்ந்தவர். என் பேர் கந்தவேலும்பாங்க.
கந்து விடுவனா?
ஆமாங்க.
சரி கந்தா.
மரியாதை மரியாதை. என்ன கந்தா?
உன் பேர் கந்தன் தானே?
இந்த சோழியில நம்ம ஆகாது.
இந்த ஜோடி பக்கம் ஓட்ட பக்கம் ஆறாவது கலப்பு.
என்ன கோசுக்கும் கை போட்டுக்கிட்டு இருக்கிய?
சரி, நான் தெரியாம நான் மேல கை போட்டேன். நீ தெரிஞ்ச நீ எங்க விட்டுருக்கணும்?
அது உன்னுடைய பழக்கமா இருக்கும்.
என்னையா இதெல்லாம் வம்பா போச்சு. தெரியாத மேல ஓட்ட தெரிஞ்சா நீ எங்க ஓடணும்?
நான் வேற கதாபாத்திரத்துல வந்துருந்தா நான் பேசுற விதமே வேற.
சரி கந்தா, என்ன சொல்ற? நீ எந்த விதத்திலும் பேச, அதை பத்தி எனக்கு தேவையில்லை.
சரி, வரும்போது எங்க அப்பா சொல்லிவிட்டாரு, என் மகனே நீ காட்டுக்கு வேலைக்கு போற, போன இடத்துல பெரிய மீசை வச்சு ஒரு அருளூசு பையன் வருவியா, வர்றவே உங்ககிட்ட அடி வாங்குவான்டா எங்க அப்பா சொல்லிவிட்டாரு.
நான் என்ன சொல்றேன்னா,
அது நீங்களே இருந்துடாதீங்கன்னு சொல்ல வந்தேன்.
எங்க அப்பத்தாவும் சொல்லிவிட்டா, அதை பேராண்டி காட்டுக்குள்ள காவலுக்கு போறேன், ஒரு பைய பார்த்தேன் இளவட்ட பையன் மாதிரி தெரியுவான்.
என்னத்த? ம்
ஆனா பார்க்கிற அவன் நம்பிராத, ஒரு மாதிரி கிறுக்கு பிடிச்ச மாதிரி தெரியுவான்.
என்ன
ஆனா வெட்டியா உங்ககிட்ட எல்லாம் விதி வந்துச்சா வாங்கிய, இன்னைக்கு உன்கிட்ட அடி வாங்கி கட்டி கட்டி சாப்பிடுறேன்.
உங்க அப்பா தான் சொன்னது உண்மைதான். நான் பெரிய கிறுக்குங்க. கிறுக்குன்னா ஆர்வம்.
அதுக்காத்தான் சொல்லுது.
எனக்கு ஆர்வம் இல்லை, மானை பிடிக்கணும்னு ரொம்ப ஆர்வம். மானை பிடிக்கணும், சொந்த மான் வந்து உள்ள போயிருக்கு.
என்னத்த பிடிக்க மான் போயிருக்கா?
ஆமாங்க, ஆமா ஆமா.
உங்க பேர் கந்தே, மான் இருக்கின்றிய, ரொம்ப சந்தோஷம்.
ஐயா ஐயா வேடவரே, இந்த கையில வச்சிருக்க ஆயுதத்தை எப்பதான் பயன்படுத்துவீங்க?
ஏன் அதெல்லாம் செய்ய மாட்டேன் மாப்பிள்ள. நீங்க யாருன்னு எனக்கு தெரியும்.
நீங்க உங்க அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் சடையன், ஜடாபுரம் தரித்தவர் என் தந்தை.
சடையனா? உங்க அம்மா பேரு அடச்சி சடச்சி வேணா.
அம்மா பேர் சடச்சி. ஆமா மாப்பிள்ள, எனக்கு நீங்க யாரும் தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
இத முதல்ல சொல்ற இல்லையா? ஏன்னா உன்னைய சின்ன பிள்ளையில பார்த்தது.
ஆமா, ஏன்னா சின்ன வயசுல பெரியவங்களா சேர்ந்து சண்டை போட்டு குடும்பத்தை பிரிச்சு விட்டாங்க.
இப்ப
நம்ம சின்ன ஆளா இருந்தாலும் பெரிய மனுஷன் தன்மையில நடந்துக்கிறேன்னா பிரிஞ்சு போன குடும்பத்தை ஒன்னா சேர்க்கணும். உள்ள யார் வந்திருக்காங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
தெரியலையா?
தெரியாத.
உள்ள என் தங்கச்சி வள்ளி இருக்கியா?
அதனாலதான் உங்களை நான் மாப்பிள்ளைன்னு சொன்னேன். உங்க தங்கச்சியை தான் தேடி வந்தேன்.
என் தங்கச்சிய சத்தியமா சொல்றேன், என் தங்கச்சி உனக்கு கட்டி தர முடியாது.
உங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லக்கூடாது மாப்பிள்ளை, பிள்ளை சொல்லக்கூடாது. ஏன் இப்படி கோபப்படுறீங்க? எதா பொறுமையா பேசிக்குவோம்.
மலை ஏறி போனாலும் மாமி மச்சின் தயவு தேவைதானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா உனக்கு என் தங்கச்சி கட்டி தர மாட்டேன்.
ஏன் இப்படி?
உனக்கு தேவை இருந்தா மச்சனா வைத்தேன், அத்தை மகனா வைத்தேன்.
சரி,
ஆனா சின்னத்தா மைனான்றதுனால நான் உன்ட்ட என்ன சொல்றேன்னா, சின்ன ஐட்டம் வேண்டதுனால உனக்கு தைரியம் இருந்தா, வீரம் இருந்தா, பேச்சு ஆற்றல் திறமை இருந்தா எவ்வளவு சீக்கிரம் என் தங்கச்சியை கூட்டிட்டு ஓட முடியுமோ ஓடி.
சின்னத்தம்மாங்கண்ணா அப்படி சொல்ல.
ஆடி பாடி வரவேற்பது இந்த குல பண்போம் விடுதலை.
தேடி வந்தேனே புள்ளிமானே, தேடி வந்தேனே புள்ளிமானே, தேடி வந்ததா இங்கு நானே நானே, தேடி வந்தேனே புள்ளிமானே.
வேடுவர்களை பண்பு ஆடி பாடி வரவேற்பு கொடுக்கிறது. நாங்க ஆடி பாடி வரவேற்பு கொடுத்தோம்ல, நீங்க ஆடி பாடி எங்களுக்கு வரவேற்பு கொடுங்க.
ஏன் மாப்பிள்ளை இன்னைக்கு ஒரு நாள் ஆட விடாமல் இருங்களேன்.
ஆஹ் ஏய் அப்படி ஆடு காட்டி விட்டுருவேன்.
வருஷம் பூரா ஆடிக்கிட்டா இருக்கேன்.
ஓஹோ,
சரி, கை கால
போதுமா? சந்தோஷமா? சரி, யாரு தெரியலையே, சத்தியமா தெரியல, தெரியல மாப்பிள்ள.
தெரியலையா? தெரியலையா? இன்னும் தெரியலையா? சிறுசா பத்து ரூபாய் பெருசா போறியா?
எதை தங்கச்சியா?
ஒரு தங்கச்சி.
மலர்ந்து மலராத பாரி மலர் போல மலர்ந்த மன்னனே, வந்து விழித்த விழியாத காலை பொழுதாக விழுந்த கலையன்னே.
உங்க காசு அதே காசு
கஷ்டம் பூரா நீங்கும். நல்லா எதை நினைச்சு கவலைப்படாத. சரி, உன் தங்கச்சி கூப்பிடு.
அப்படின்னா தங்கச்சிவா?
உன் தங்கச்சி.
இவ்வளவு நேரம் இந்த பிரச்சனை இல்ல, என் தங்கச்சி வருது. கோவக்கார பிள்ளை கொஞ்சம் கோவமா தான் பேசும், கொஞ்சம் பக்குவம் எந்த பேசும்.
சரி மாப்பிள்ள.
அம்மா தங்கச்சி
சரி.
அம்மா தங்கச்சி ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன விஷயம்?
வேடுவர் வந்திருக்கிறார்.
நம்ம இடத்துக்கா?
ஆமா, என்னமா மான கேட்டு வந்திருக்காரு.
எதுக்கா வந்தாரு? மானு
மான கேட்டு வந்திருக்காருமா.
என்னாச்சு?
மான கேட்டு வந்திருக்காரு.
என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி கேட்டு வந்திருக்காரு.
மானை கேட்டு வந்திருக்கிறார்.
என்ன பதில் சொன்னீங்க?
மான இல்ல போயனா போக மாட்டேங்கிறாரு.
உன் மூஞ்சியவே காணாம முக்காவாசி வயசான இருக்கு.
இதுக்கு பெரிய கதை இருக்கு தங்கச்சி. தங்கச்சி கதை பெருசு இருக்கு, இது சொல்ல முடியாத நேரம் இல்ல.
ம்
அவர் பாரு வேடுவர் மான கேட்டு வந்திருக்காரு.
சரிண்ணா, தாங்கள் சென்று காவலை பாருங்கள், வந்தவரை அனுப்பி வைத்துட்டு வருகிறேன்.
சத்தியமா உள்ள நுழைஞ்சிருச்சுன்றாரு. தைரியமா பேசி.
இந்த கழுவு மொழிதான் போறது.
ஆமா, தைரியமா பேசினா அதுக்கு மேல மான வேணும்னு சொன்னாருன்னா உள்ள அனுப்புங்க, மசத்தை கொடுத்துரு.
ஏ அவர் போது தைரியம் இருக்க சொல்லு, நீ போ போன. வருக வருக வருக. என்னுடைய அண்ணன் தெரிவித்தால் நாங்கள் ஏதோ மானை கண்டதாகவும் தேடி வந்த மான் குட்டி இங்க வந்ததாக சொன்னாங்க. மான் எங்க பாத்தீங்க? மான் எப்படி இங்க வந்துச்சுன்றீங்க? மானுக்குரிய சிறப்புகள் எல்லாம் எடுத்து சொல்லுங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி தீத்துருவோம். பிரச்சனைய சொல்லுங்க பாக்கலாம்.
அற்புதமான ஒரு வரவேற்பு. எந்த தமிழகத்தில் வழக்கம் கொண்டாது எண்ணத்திலே கவனம் இல்லாமல் வந்த இனம் தான் இனம் என்று தெரிவித்தவுடன் நல்ல வரவேற்பு தந்த தலைவியே நீ வாழ்க, உன் நாடு வாழ்க, உன் குலம் வாழ்க. கழுகுமா மலையைச் சேர்ந்த வீடு தான். இன்றைக்கு வேட்டைக்கு கிளம்பும் பொழுது அற்புதமான ஒரு மானை பார்த்தேன். அந்த மானை பார்த்தோன்னே மானை பிடிக்க ஆசைப்பட்டேன். ஓடி வந்த மான் உங்க காட்டுக்குள்ள புகுந்துருச்சு. மானை பிடிக்க மானை பிடிக்க எனக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும். கொடுக்க வைப்பேன்.
அப்படியா? பாக்கலாம். இல்ல கொடுத்துருமா அப்படின்னா கூட பரவாயில்ல கொடுத்துருவேன். கொடுக்க வைப்பேன் அப்படிங்கிறீங்களே,
அத்த சித்தப்பா என்ன சொல்றாங்க?
அப்ப அவர் அண்ணன் எனக்கு.
என்னுடைய மானுடைய சிறப்பை பத்தி சொல்றேன். சிறப்பை கேட்டு மானை பிடிக்கிறதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
சரி சிறப்பு சொல்லுங்க.
எட்டி எட்டி பார்க்கிறோமா அப்பேற்பட்ட மானமா அந்த மானை பிடிக்கணும், மானை பிடிங்க. நாங்கள் எனக்கு அனுமதி தர வேண்டும். சீக்கிரம் கொடுங்க.
என்ன சீக்கிரம் கொடுங்கன்னா அப்படி என்ன அவசரமான வேலையை வச்சு மானை தேடி வந்தீங்க?
நான் ஒரு இடத்துல சும்மா இருக்கவே மாட்டேன், சுறுசுறுப்பான ஆளு.
சரி,
ஒரு இடத்துக்கு வந்துட்டோம்னா சுறுசுறுப்பா அந்த காரியத்தை செய்யணும்னு ஆசைப்படுறவன்.
சுறுசுறுப்புல எறும்பு போல ஒரு மனுஷன் இருக்கணுமா? எல்லாரும் பேச்ச
நாய் போல ஒற்றுமையா, நாய் போல நன்றி உள்ள ஜீவனா இருக்கணும்.
பேசினா மறுப்பு பேசுவீங்களா?
பேசத்தானே வந்திருக்கேன்.
நான் பேசுவேன் நூறு விஷயம், நீங்க பேசுவீங்களா?
நீங்க என்ன பேசுறீங்களோ மறுத்து பேச நானும் தயாரா இருக்கேன்.
அப்படியா? மறுத்துனா அப்படி எதிர்த்து பேசுவீங்க?
எதிர்த்து பேசுறதா?
நான் பேசுறதுக்கெல்லாம் எதிர்ப்பு பேசுவீங்க.
அம்மா, தகுதி இல்லாதவங்க இந்த தொகுதிக்கு வர முடியாது. தகுதி உள்ள ஆளுதான் இந்த தொகுதிக்கும் இந்த பகுதிக்கு வர முடியும்.
யார் உங்களுக்கு தகுதி எல்லாம் இருக்காது. நம்ம ஊருக்கு வர்றதுலாம் தகுதி இருக்கு. எப்படி வரணும் இருக்குல்ல? உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா ஏன் முன்னாடி என் பக்கத்துலயே வந்து நீங்க வேணாம் வந்து நிப்பீங்க. வாங்க உங்களை பேசிக்கலாம்.
நான் எப்படி வருவேன், எப்ப வருவேன் யாருக்கும் தெரியாது. ஆனா வர நேரத்துல சரியா வருவேன்.
சரி, வந்தாதெல்லாம் சரிண்ணா, முடிவு என் கையில இருக்கு.
என்னது, இவ்வளவு நேரம் நீங்க ஆடி இருக்கலாம், பாடி இருக்கலாம், பேசி இருக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம்.
மாடு வேணும்ன்றீங்க. சரி,
எப்ப நான் வெளியே வந்துட்டேனா எனக்கு ஆமா போறதுக்கு ஒரு பொம்பளை வேவை.
ஆஹ் அப்படியா?
இன்னைக்கு கிடைச்ச பொம்பளை நீங்க.
இல்ல இப்படி சொல்லிருந்தீங்கன்னா முதல்ல வேற யாராவது ஏற்பாடு பண்ணிருக்கலாமே. ஆமா போடுற மாதிரி.
என்னது, உங்களை ஆமா போட வைக்க தானே நான் வந்திருக்கேன்.
இல்ல உங்க அப்பா இருந்தாலும் முடியாது என்ன ஆமா போட வைக்க.
உங்க அப்பா வந்தாலும் இங்க ஒண்ணு ஆக போறது கிடையாது.
சரிங்களா? அப்பா வரது இல்லைங்க. இப்ப எல்லாம் என்னைய அனுப்பி விடுறதோட சரி. நீங்க முதல்ல என்னைய பேசி சமாளிங்க, அப்புறமா அப்பா போய் பேசலாம்.
சரி, எதுக்கு இப்படி வரலன்னு பேசிக்கிட்டு?
நான் என்ன ஐயா உங்கள்கிட்ட எனக்கு பேச்சு வேண்டியில யாரு நான் உங்க மாதிரி வெட்டி ஆசத்துல எனக்கு வேலை இருக்கு.
மான் உள்ள இருக்கு, மானை பிடிக்கணும். யாரு நான் வெட்டியா சுத்துறேன்னா?
இல்லைன்னு சொல்லணுமா?
ஆனா ஏங்க வெட்டியாருன்னு நினைவு சொல்லாதீங்க, வெட்டித்தனமா யாரும் சொல்லாதீங்க.
ஏன் ஏன் என்ன வேலை பார்த்துட்டீங்க நீங்க? நீங்க என்ன பிறந்த வந்து என்ன நீங்க சாதிச்சு என்ன வேலை பார்த்தீங்க?
இல்ல நீங்க இதுவரைக்கும் காவல் என்னத்தை சாதிச்சிருக்கீங்க?
வெட்டியா என்னங்க பாத்தீங்களா, ஒரு ஆளுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிற அளவுக்கு எனக்கு தகுதி கொடுத்துருக்காங்களே, இதை விட ஒரு பொறுப்பு வேணுமா எனக்கு?
நீங்க காவல் என்னத்தை சாதிச்சிருக்கீங்க?
உங்க பிரச்சனை தீரணும், நான் அனுமதிக்கணும்.
ஒரு ஆம்பளை ஐயா, நீங்க சொல்றது சரிதான். ஒரு ஆணுடைய பிரச்சனையை தீர்க்கிற அளவுக்கு உங்ககிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. இந்த பொறுப்பை ஒப்படைச்சது யாரு? உங்க அப்பா நம்பிராஜா தானே?
ஆமா
உங்க அப்பா நம்பிராஜா ஆம்பளை தானே?
ஆமா.
ஆம்பளை பொறுப்பை ஒப்படைச்சதுனால தான் இந்த பொறுப்பான காவலுக்கு வந்திருக்கீங்க.
ஓ, நீங்க அப்படி வரீங்க,
உங்க அப்பா அப்படி பொறுப்பு ஒப்படைக்கலன்னா நீங்க இந்த காவலுக்கு வந்திருக்க முடியுமா?
அதெல்லாம் முடியாதுதாங்க. கொடுத்தாலும் சரி எல்லாத்தையும் பொறுப்பை கொடுத்துடலாம். பாதுகாப்பு நடந்துக்கிற முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஆஹ் பொறுப்போட நடந்துக்கிட்டா தானே.
என்னது அப்ப காவல்? உங்க காவல் என்ன சிறப்பான காவலா?
இங்க பாருங்க, நீங்க எதுக்கு வந்தீங்க? முதல் சும்மா நேரம் தெரியும், ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு.
உங்க காவல் சரியில்லை பாவம். உங்க காவல் சரியா இருந்துச்சுன்னா மானை நேரம் முடிச்சு நீங்க கையில கொடுத்துருப்பீங்க.
காவல் சரியில்லை,
உங்க காவல் சரியில்லாம இருக்கிறனால தானே என் மான் உங்க காட்டுக்குள்ள போந்துருச்சு.
உங்களுக்கு வேட்டையாடவே தெரியல.
என்ன
எனக்காக சரியில்லைன்னு தான் சொல்றீங்க. சரியில்லை, அது நடந்துருச்சு, ஆனா அது சரியில்லை. ஆனா உங்களுக்கு வேட்டையாடவே தெரியலையே.
நீங்க காவல் எங்க இருந்து பாக்குறீங்க?
நீங்க வேட்டை எங்க இருந்து வரீங்க?
காவல் நீங்க எங்க நின்று பாக்குறீங்க கேட்டேன்.
நீங்க இந்த பாருங்க, இந்த என்ன எதிர்த்து பேசுனாங்களே எனக்கு பிடிக்கவே பிடிக்கல.
முதல் சவுடா பேசுற பொம்பளை கண்டாலே எனக்கு சுத்தமா பிடிக்காது.
போனா அப்படிதான் பேசுறேன், பிடிக்காட்டி போதும். உங்களுக்கு என்ன பிடிச்சி என்ன போகுது? இருங்க, போனா போகுது, ஆம்பளை ஆச்சு, எங்க இனமாச்சுன்ற ஒரே காரணத்தால மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லைன்னா என்னமா செய்வேன்?
இல்லைன்னு வைங்க, ஏதாவது ஒரு மரமை வந்து கட்டி வச்சு தோலை உரிச்சு போய் பாத்துக்கோங்க. உங்க சவடாம நீங்களா?
நான் நொங்க கட்டி தொங்க விட்ட மாதிரி தொங்க விட்டுடுவேன். இந்த வாய்ச்சவரை பேசுற பொம்பளை கண்டாலே எனக்கு சுத்தமா பிடிக்காது.
சரி,
முத பொம்பளை பிள்ளை முத அடக்கமா பேச கத்துக்கிறேன்.
நியாயம்
ஒரு ஆம்பளை எப்படி பேசணுமோ முத நீங்க முத மரியாதை பேசுங்க.
வாங்க, நடக்கன்றது எங்க இருக்கணும், எப்படி நடந்துக்கணும், எந்த இடம் அப்படின்னு இருக்குங்க.
பெண்களுக்கு மொத்தம் எத்தனை குணமா?
என்னங்க, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புன்னு நான்கு குணம்.
பெண் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படிங்கிற விஷயம் மூணு ஆம்பளைக்கு தேவை.
சரி,
நான் கடமையோட கண்ணியத்தோட கட்டுப்பாடோட ஒரு நின்று கேட்டுக்கொண்டிருக்கேன்.
கொடுத்த கடமை என்ன மான தெரியுங்களா? சரி சரி, விசாரணை எல்லாம் வைக்க வேண்டியது இருக்கு.
என்னது நீங்க விசாரணை
விசாரணைக்கு தயாரா? என்னங்க, நானும் வந்தேன்னு வந்துட்டு எப்படி என்ன கொஞ்ச நேரத்துல அடையாளத்தை கேட்டேன் பாடிவிட்டு நீங்க வாடி போயிட்டீங்கன்னா எப்படி? போட்ட வேஷத்துக்கு என்ன தெரியும் தெரிய வேணாமா?
என்னப்பா அப்படி சொல்லிட்டிய?
தெரியுமா? அப்படி தெரியுமில்லப்பா. பாருங்க, உங்களை நான் என்ன பேசுவேன், எப்படிடா சண்டை வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்து உட்காந்துருக்காங்க. வாங்க, மான்குட்டி இங்க வரல. ஒருவேளை உங்க மான்குட்டி என்னைய மீறி இங்க இருந்தாலும் மானை கொடுக்க முடியாது.
தெரிஞ்சத பாருங்க.
ஏன் வேணாலும் கூட்டிட்டு வாங்க, எங்க ஏன் மரியாதைங்க நான் பேசிக்கிறேன்.
இல்ல ஏப்பா சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காத.
நான் மான் இல்ல,
ஒரு குடு கொடுத்த நன்றி விடு.
ஏப்பா உள்ள
அப்பனா மான் குட்டியை நீங்க கொடுக்க முடியாது. மான் குட்டியை கொடுக்க முடியாதுன்னா உங்க மான போனா நான் தேடி வந்த மான காட்டுக்குள்ளதானே.
இல்ல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களேன்றதுக்காக அம்மா
நீங்க என்ன வார்த்தை சொன்னீங்க முதல் அதை கவனிங்க. மான் குட்டியை நான் தர முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்பனா நான் தேடி வந்த மான் உள்ளதா இருக்கு. அப்ப நான் கையில எடுங்க.
போய் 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 உங்க சொந்த உங்க சொந்த வந்து கூட்டு வா முதல்ல.
நீங்க சொல்லி இருங்க, நீங்க சொல்லி யாராவது என்னை மீறி கையில எடுக்கணும் பாப்போம். தம்பி அண்ணே, தம்பி அவனே முடியாது, இவனை முடியும், பேசாம இருங்க.
அடிச்சு கடிச்சு போடாத. ஆமா
ஏன்னா நீ அடின்றியா சும்மா இருன்றியா? கிட்டாரா இந்திய பார்த்தாரே, கிட்டாரா இந்திய பார்த்தாரே, முடியவே இல்லாம சரி, பாவமா இருக்கு பரிதாபமா.
ஆமா
நீங்க என்னை பார்த்து பாவ போறீங்களா?
ஏன் நீங்க என்ன பார்த்து போக
உங்களை நினைச்சுதான் நான் பாவ போறேன்.
ஏன் நான் நான் எதை இழந்து தருவேன்?
ஐயோ பாவம், பொம்பளை பிள்ளை தனியா நீங்க வாங்கிட்டு இருக்கீங்களே, எந்த ஒரு துணை இல்லாம இருக்கீங்களே, சரி கை கொடுக்கலாம்னு வந்தேன்.
ஏயா யார் தனியா இருக்கா? நீங்க என் கூட இருக்கீங்கல்ல தம்பி.
அத்த தூக்கிறவா, ஆயுதத்தோட ரெடியா இருக்கும் பாருங்க.
இரியா ஏன் அவ்வளவு தூக்குங்கப்பா, தூக்கி கூட்டமாலே.
சரி
எதுக்கு வந்தீங்க?
மானை தேடி வந்தேன், மானை பிடிக்க வந்தேன்.
அதுக்கு பேர் என்ன?
என்ன அது?
இந்த தேடி வந்தீங்கன்னா மான, அதுக்கு பேர் என்ன?
ஆமா, வேட்டைன்னு தேடுதல் அர்த்தம்.
வேட்டைன்னா என்ன? எதை தேடினாலும் வேட்டையா? எதை தேடினாலும்
எந்த விஷயத்தை தேடினாலும் அது வேட்டை தான் அர்த்தம்.
இல்ல, அவங்கவுங்க இஷ்டப்படி தேடுறாங்க.
ஆமா,
உங்களை தேடுற ஆள் இருக்கு, பொம்பளை தேடுற ஆள் இருக்கு, இல்ல இருக்குன்னு உங்களை சொல்லல. வேட்டைன்னா அந்த வேட்டையினுடைய தத்துவம் என்ன?
கொண்டு வா அல்லது கொண்டு வா.
வேட்டையினுடைய தர்மம் என்ன?
புணர்ச்சியில் இருக்கும் மிருகத்தை வேட்டையாடக்கூடாது, குட்ட மிருகங்களை வேட்டையாடக்கூடாது. ரெண்டாவது மாசமா இருக்கிற மிருகங்களை வேட்டையாடக்கூடாது,
கருவுற்ற மிருகங்களை வேட்டையாடக்கூடாது.
வேட்டையாடக்கூடாது.
வேட்டைக்கு போகும் பொழுது கையில என்னென்ன கொண்டு போகணும்?
வெள்ள அம்பு கொண்டு போகணும்.
நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
அம்பு தேவையில்லை.
எங்க வில்லு? யார் இந்த சவடாதான் பேசக்கூடாதுன்றது. வேட்டைக்கு போனா வில்லம்பெல்லாம் வேணும்.
மா என் மானை பிடிக்கிறதுக்கு இந்த வெள்ள அம்பு தேவையே கிடையாது.
ஏன் எப்படி
என் மானை நான் கையால பிடிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன்.
ஏங்க
நான் வெள்ளம் போல கொண்டு வந்து நான் மாட்டுக்கு கோவப்பட்டு வெள்ள போட்டேன்னு வை, அந்த மானுக்கு ஏதாவது அடியோ காயோ ஊனம் ஏற்பட்டுச்சுன்னா என் மனசு தாங்குமா? தாங்காது. ஏன்னா இந்த மான் அப்பேற்பட்ட மான், அழகான மான்.
ரொம்ப பொம்பளை வச்சிருக்கல மான் மேல.
நீ மட்டும் தாரம்னு சொல்லியே இந்த மானை அப்படியே தூக்கி
ஏன் கொடுக்குறாங்கன்னு சொல்ல சொல்ல மாட்டேங்கிறாங்க. தாரம் குடுக்குறோம்னு சொல்லக்கூடாதா?
ஏன் தாரம்னு சொல்லக்கூடாதா? ஒரு விஷயத்தை தாரம் சொல்லணும்னா தாரம் சொல்ல மாட்டோமா?
என் இஷ்டத்துக்கு தான் நான் சொல்லுவேன்.
இப்ப இந்த இடம் யாருக்கு சொந்தமான இடம்?
இருக்குங்க,
இருமா, இந்த இடம் யார்?
குறுக்கிறாருங்க.
முத சவுடால் பேசாத, முத முக வாயை குறைச்சு பொம்பளை பிள்ளை பேச கத்துக்க.
சாதாரண பேசுறேங்க, நான் சவுடாலாம் பேசுறேன். எப்படி வா
மித்தவங்க பேசுற மாதிரி என்ன பேசக்கூடாது, புரிஞ்சுதா?
ஏன் நீங்க நல்ல பெரிய ரெண்டு குடும்பமா முளைச்சிருக்கு.
இந்த இடம் யாருக்கு சொந்தமான இடம்?
எனக்கு சொந்தமான இடம்.
இந்த இடத்துக்கு நீங்க எதுக்கு வந்தீங்க?
விரட்டுறதுக்கு வந்தேன்.
இந்த மக்கள் யார் மக்கள்?
இந்த இதெல்லாம் என்ன நாட்டு மக்கள்?
மக்கள் திருப்பி மக்கள் சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா?
மகேசன் தீர்ப்பு. மக்கள் சொல்லாட்டும் போது அப்புறம் ஒத்துக்கிறேன். எங்க என்ன எதிர்த்து உங்களை சாதமா பேசிடுவாங்களா?
எந்த ஊர்லயாவது எந்த ஒரு ராஜ நடிக்கிற நடிகர்களுக்காவது இப்படி ஒரு கூட்டம் கூடியிருக்கா?
இல்ல, இந்த நேரத்துல நம்ம ஊர்ல எப்பயுமே இந்த நேரத்துல கூட்டம் இருக்கும். அது நீங்க வந்திருக்கீங்கன்றதுனால
என்னை பார்ப்பதற்காகவே ஒரு கூட்டம் கூடியிருக்காங்க.
அப்படியா?
அன்புள்ளங்களுக்கு என் சிறந்தார்ந்த நன்றி நன்றி வணக்கம்.
இந்தாருங்க, அப்படியா விஷயம்?
அம்மா, ஒரு மனுஷன் எதை வேணாலும் சம்பாதிச்சிடலாம், இந்த அன்பை சம்பாதிக்கிறது ரொம்ப கடுமையான விஷயம்.
எல்லாம் நியாயம்தான்.
அந்த அளவுக்கு அன்பை நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கோம் நம்ம எல்லாரும் தான், நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே.
சரி, இல்ல பரவாயில்ல, நல்லா.
இப்ப மக்கள் சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா?
இல்ல நீங்க வாட்டுக்கு மக்கள் என்ன மெஜாரிட்டி உங்க பக்கம் கூட்டுறீங்களா?
இல்ல, அப்படிலாம் கிடையாதுமா.
இல்ல நீங்க வாட்டுக்கு மக்கள் சொன்னா ஏத்துக்கிறீங்களான்னு அப்படி என்ன சொல்ல வைக்க போறீங்க?
நியாயத்துக்கு இல்லம்மா, நியாயம் நியாயத்துக்கு பேசுவாங்க மக்கள்.
என்ன நீங்க என்ன இந்த கூட்டத்துல யாரையாவது அவர் தேடி வந்த மாட்டிங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்ல வைக்க போறோம்.
ஆஹ் தாய்மார்கள் உட்கார்ந்துருக்காங்க, சரிங்களா?
இருக்காங்க ஆண்கள்லாம்
நான் தேடி வந்தமா நீங்க இருக்கா இல்லையா? இருக்கா?
கேட்டே முடிக்கல, அதுக்காட்டி என்ன சொல்றீங்க?
அதான் நீங்க சொல்லுங்க, நான் தேடி அதான் நீங்க சொல்லுங்க, நான் தேடி வந்த மான் இருக்கா இல்லையா?
எதிர்பார்த்தா பண்ணலாமாயா?
மான் இருக்குல்லத்தா? இந்த போதுமா?
ஆனா உங்களை எல்லாம் நம்பி
நான் தேடி வந்த மான் இங்கதான் இருக்குன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. மான் பிடிக்கணும், அவ்வளவுதாம்மா.
என்ன அண்ணன் போச்சு வச்சுட்டீங்களே. வாங்க, இது நல்லா இருக்கு பேச்செல்லாம்.
ஆ
ஏன் இருக்குன்றாங்க தெரியுமா? நான் அவங்க பிள்ளை, ஏன் ஏன் நாட்டு மக்கள் இல்லையா?
ஆ
நீங்க அங்கிருந்து தனியா வந்து பரிதாபமா மாட்டிக்கிட்டீங்கல்ல, போனா போகுது அப்படின்றதுதான் உங்களுக்கு இருக்குன்றாங்க.
ம் அப்படிலாம் அவங்க சொல்லல, மனசாட்சிக்கு பயந்து உண்மையை சொல்றாங்க.
இல்லைங்க, எத்தனை பேர்
ஐயோ வேறு தேடி வந்த மான் பக்கத்துல வச்சுக்கிட்டு வழி இல்லைன்னு சொல்றாங்களே அப்படின்னு.
ஏன்?